Mega Digital Flex and Banner. அரசியல், சினிமா, வர்த்தகம் எல்லாம் அழகாய் கொண்டு சேர்த்திட Mega Digital Flex and Banner. திருமண விளம்பரம், ஹோர்டிங் போர்டுகள் உடனடி.
ஸோ இந்த நிகழ்ச்சியினுடைய இதய துடிப்பு அப்படின்னா இந்த ஒரு நிகழ்வு தான். இந்த ஒரு நிகழ்வுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த படம் திரை அரங்குகளில் வந்து ஒரு பெரிய வரவேற்பை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாம்.
பொதுவாக இங்கே ராஜா பேசும்போது அவரோட ஆதங்கத்தெல்லாம் சொன்னார். இந்த ஆதங்கம் எல்லார்கிட்டையுமே இருக்குது. அதுக்கு தான் நம்ம தலைவர் வந்து இப்போ கவர்மெண்ட்டில் முதல்வரை பார்த்து கிட்டத்தட்ட தொடர்ந்து வலியுறுத்தி இப்போ மானிய குழுவுக்கு வந்து ஆளுங்களை போட்டு இப்போ திரைப்படங்களை பார்க்க போகிறாங்க. கிட்டத்தட்ட 2015லேருந்து 22 வரைக்கும் கவர்மெண்ட் வந்து நமக்கு மானியம் கொடுக்கறதுக்கு இசைவு தெரிவித்து இன்றைக்கி குழு போட்டிருக்கிறாங்க. அதுக்கான படம்லாம் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முதல்ல நம்ம தலைவர் ராமசாமி அவர்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ கலைஞர் ஒரு விழா நடத்துனாங்க, நம்ம சங்கம் சார்பில் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக சேர்ந்து நடத்துனதில் இப்போ சிஎம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, திருவள்ளூர் முன்னாடி குத்தம்பாக்கம் பக்கத்தில் 500 கோடி ரூபா செலவில் ஒரு திரைப்பட நகரம் உருவாக்க போகிறாங்க. அதில் வந்து சிறு முதலீட்டு படங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முதல்ல வந்து பெரிய படம் சின்ன படம்லாம் யாருமே பேசாதீங்க. ஏன்னா எல்லாமே ஒரே கேமராவில் தான் எடுக்கிறோம். சிறு முதலீட்டு படம் பெரிய பட்ஜெட் படம்னு வேணால் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான் ராஜா சொன்ன மாதிரி இன்றைக்கி பெப்சி தொழிலாளிகளையும் சரி தேட்டரையும் சரி எல்லாரையும் வாழ வச்சுட்டு இருக்குது இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான். ஒரு வருஷத்துக்கு வந்து 250 படம் வருது. அந்த படங்கள் வந்து ஒரு 15லேருந்து 20 படம் தான் பெரிய படங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு டைரக்டர் ஓரியன்டல், ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனி இருக்க படம்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 படம் அந்த மாதிரி போயிடும். மீதி 225 படமே இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான். ஸோ இந்த சிறு முதலீட்டு படங்களை பார்க்குறதுக்கு முதல்ல மக்கள் வந்து ஆர்வமாக இருக்கணும். நீங்கள் என்ன பார்க்குறீங்க? போஸ்டர் பார்க்குறீங்க, பேப்பர் விளம்பரம் பார்க்குறீங்க, டிவி விளம்பரம்லாம் பார்க்குறீங்க. உங்களுக்கு பிடிச்ச நடிகர், அதாவது யாராவது இருக்காங்க, 12 நடிகர்கள் படத்தை மட்டும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு விரும்பின தேட்டரில் வந்து நீங்கள் விரும்பின டிக்கெட்டில் படம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி படங்களை வாழ வைக்கிறதா இருந்ததுன்னா நீங்கள் தேட்டரில் போய் படம் பார்த்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதே சமயம் இன்றைக்கி திரைப்படங்களுக்கு வந்து புதிய புதிய பிளாட்ஃபார்ம் உருவாகிட்டு இருக்குது வியாபாரத்துக்கு. அதுக்கான வழிகளையும் தயாரிப்பாளர் சங்கம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா முதல்லலாம் வந்து தெருக்கூத்தாக இருந்தது, அப்புறம் நாடகமாக வச்சு நாடகம் சினிமா வச்சு சினிமா டிவியில் வந்துச்சு, அப்புறம் கேசட்டில் வந்துச்சு, இப்போ ஓடிடியில் வருது, அடுத்து மொபைலில் வருது, இப்படி நிறைய விரிவாகிக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் கரெக்டான ஒரு படங்களை நல்லா செலக்ட் பண்ணி படங்களை பண்ணிங்கன்னா இந்த படம் வந்து தமிழ் திரையுலகம் நல்லாயிருக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி வந்து கதைகளை செலக்ட் பண்ணும்போது அவார்டுக்குன்னு சில படம் வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் மிகப்பெரிய ஒரு விருது குவிக்கிறதுக்கான படம் ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது. ஸோ இந்த மாதிரி டைரக்டருங்களுக்கு வந்து நம்ம விருதெல்லாம் கிடச்சதுன்னா நல்ல நல்ல கதைகளை உருவாக்கி அவங்க வந்து மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஸோ இவர் பின்னாடி நிற்கிற அந்த படக்குழுவின் அத்தனை பேருமே இவருக்கு கூட இருந்து ஒரு தான் இருந்திருக்காங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒரு பேரை சொல்லும் போது கைத்தட்டும் போதே தெரிஞ்சது. ஸோ நீங்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே வந்து இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டோ இல்லை வந்து சாங்கை பார்த்துட்டோ கைத்தட்டுறது முக்கியம் இல்லை. தேட்டரில் போய் படம் தொகுப்பாளர் நீ முதல்ல சொல்லும் போது சொன்னாங்க, முதல்ல வந்து தேட்டரில் போய் படம் பாருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட பிஆர்ஓ வந்து கார்த்திக்கின் பேர். நம்ம வெங்கட்னு ஒரு பிஆர்ஓ கிட்ட தான் அவர் அசிஸ்டண்டாக இருந்து இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவர் குருநாதரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு சால்வை போடுங்க. வெங்கட் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அதனால வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த மாதிரி படங்கள் வந்து நல்லா சிறப்பாக ஓடணும், விருதுகளை குவிக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா.